வணக்கம். இன்னைக்கு நாம ராபின் சர்மாவோட ஒரு ம் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
The Secret Letters of the Monk Who Sold His Ferrari.
ஆமா, கரெக்ட். இதுல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஒரு வாழ்க்கை மொத்தமா உடைஞ்சு போச்சுன்னா?
அத வந்து சில பயணங்கள் மூலமா சரி பண்ண முடியுமா?
சரியா சொன்னீங்க. அதுவும் ஒன்பது விசித்திரமான பொருட்களை வச்சு. இது நிஜமா சாத்தியமா, இல்ல இது வெறும் ஒரு அழகான கற்பனை கதையா? வாங்க ஆராய்வோம்.
முதல்ல அந்த ஹீரோவை பத்தி பேசலாம், ஜொனாதன் லாண்ட்ரி.
ஆமா, அவரோட வாழ்க்கை என்ன சொல்றது, ஒரு மாதிரி கண்ட்ரோல்லயே இல்ல, மொத்தமா சரிஞ்சு கிடக்கு.
ஆமா, மனைவி அனிஷா பிரியறாங்க, பையன் ஆடம் பேச மாட்டேங்கிறான்.
வேலையில பயங்கரமான பிரஷர். இதுக்கு மேல அவரோட மென்டார் ஜுவானோட நினைவுகள் வேற.
சொல்லப்போனா தன்னை ஒரு முழு தோல்வியா உணர்றார்.
இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். அவன் வந்து எல்லாத்துக்கும் வெளியில தான் காரணம் தேடுறான்.
கரெக்ட். வேலை, அழுத்தம், நேரம் இல்லைன்னு. ஆனா புத்தகம் ரொம்ப தெளிவா காட்டுது, பிரச்சனை வெளியில இல்ல, உள்ளதான் இருக்கு.
அவன் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல தான் இருக்கு, இல்லையா?
நிச்சயமா. குடும்பத்தோட இருக்கும்போது ஃபோன் எடுக்கிறது,
மகனை ஸ்கூல்ல தினமும் லேட்டா விடுறது, இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் தான் பெரிய விரிசலை உருவாக்குது.
சரிதான். இந்த நிலையில தான் உனக்கு ஒரு மர்மமான அழைப்பு வருது.
அவனோட உறவினர் ஜூலியன் கிட்ட இருந்து. அவர்தானே அந்த ஃபெராரிய வித்த துறவி?
ஆமா, அவர் ஜொனாதனை உடனே அர்ஜென்டினாவுக்கு வர சொல்றார். அங்கதான் கதைய ஆரம்பிக்குது.
ஆமா, ஒரு உயிரை காப்பாத்தணும், அதுக்காக உலகம் முழுக்க பயணம் செஞ்சு ஒன்பது தாயத்துக்களை சேகரிக்கணும்னு ஜூலியன் சொல்றார்.
இது ஒரு வாழ்வா சாவா பிரச்சனைன்னு சொல்றார்.
அந்த இடத்துல ஒரு பெரிய மர்மம் உருவாகுது. யாருடைய உயிர், எதுக்கு இந்த பயணம்? இந்த கேள்விகளோட தான் ஜோனாதன் கிளம்புறான்.
வாங்க, நாமளும் அவனோட அந்த பயணத்துக்கு போகலாம். முதல் ரெண்டு நிறுத்தங்கள் துருக்கியும் பாரிஸும்.
இது வந்து அவனோட உள்மனசுக்கான பயணம்.
ஆமா, தன்னைத்தானே எதிர்கொள்றது. முதல் ஸ்டாப் துருக்கியில இஸ்தாம்புல்.
அங்க அஹ்மத்னு ஒரு படகோட்டிய சந்திக்கிறான். பாஸ்பரஸ் நதியில ஒரு அமைதியான நைட்ல பயணம் போறாங்க.
அங்கதான் உனக்கு முதல் தாயத்து கிடைக்குது. ஒரு பக்கம் சூரியன், மறுபக்கம் சந்திரன் இருக்கிற ஒரு நாணயம்.
இதோட பாடம் என்ன?
பாடத்தோட பேரு தனித்தன்மையும் சக்தி, the power of authenticity.
அதாவது தனக்கு உண்மையா இருக்கிறது.
ஆமா, இது ஏதோ தத்துவ மாதிரி தோணலாம். ஆனா ஜொனாதனுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவன் இத வரைக்கும் எது வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நல்ல கணவனா, நல்ல அப்பாவா.
அந்த நடிப்பு தான் அவனை உடைச்சுது.
சரியா சொன்னீங்க. எனக்கு உண்மையில என்ன வேணும்னு அவன் கேட்க ஆரம்பிக்கிற இடம் அதுதான். அந்த படகு பயணத்தோட அமைதி அவன் மனசுக்குள்ள இருந்த இரைச்சலை நிறுத்திருச்சு.
அதனாலதான் அவன் ஒரு டைரி எடுத்து நான் யார் அப்படின்னு தனக்குத்தானே கேட்க ஆரம்பிக்கிறான்.
ஆமா, அதுதான் மாற்றத்தோட முதல் படி.
ஆனா தன்னை அறிஞ்சுக்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய தடை எது? அது பயம்.
அந்த பயத்தை எதிர்கொள்ளதான் அவனோட அடுத்த பயணம் அவனை பாரிஸ்க்கு கூட்டிட்டு போகுது.
அதுவும் எங்க? பாரிஸோட இருண்ட சுரங்கப்பாதைக்கு, கேட்டகாம்ஸ்க்கு.
அந்த இடம் ரொம்பவே திகிலானது. ஆறு மில்லியன் மக்களோட எலும்புக்கூடுகள். நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. அங்க அன்டோனை சந்திக்கிறான்.
அங்க மண்டையோடு வடிவத்துல ஒரு தாயத்து கிடைக்குது.
இந்த அனுபவம் முழுக்க முழுக்க பயத்தை பத்தினது.
ஆமா, ஜொனாதனுக்கு கிளாஸ்ட்ரோபோபியா இருக்கு. அதாவது மூடிய இடங்களை பார்த்தா பயம்.
ஒரு நிமிஷம், அவன் கிளாஸ்ட்ரோபோபியா உள்ளவன், இருபது வருஷமா லிஃப்ட்ல போகாதவன், திடீர்னு அந்த சந்திப்புக்கு பிறகு லிஃப்ட்ல போறானா அது கொஞ்சம் நம்புற மாதிரியே இல்லையே.
நல்ல கேள்வி. புத்தகம் ஏதோ ஒரு மாயாஜாலம்னு சொல்லல. அந்த சுரங்கப்பாதையில அவன் அனுபவிச்ச பயம் இருக்குல்ல, அது லிஃப்ட்ல போற பயத்தை விட பல மடங்கு அதிகம்.
ம்.
லட்சக்கணக்கான எலும்புக்கூடுகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்ட உணர்வு. சில நேரங்கள்ல ஒரு பெரிய பயத்தை நாம எதிர்கொள்ளும் போது நம்மளோட சின்ன சின்ன பயங்கள் ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
ஓ, அந்த உளவியல தான் இந்த பயன்படுத்துறாங்களா?
ஆமா, அந்த அனுபவத்துக்கு பிறகு ஒரு லிஃப்ட் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல.
சரி, இப்போ அவன் தன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டான், தன்னோட பயத்தையும் எதிர்கொண்டுட்டான். இதெல்லாம் மனதளவுல நடக்கிற மாற்றங்கள். ஆனா இத செயலுக்கு கொண்டு வர்றது எப்படி?
கரெக்ட். அடுத்த ரெண்டு பாடங்களும் செயல்களை பத்தியதுதான். ஜப்பான் மற்றும் மெக்சிகோ.
முதல்ல ஜப்பானோட கியோட்டோ. அங்க ஆயாம்ங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறான். அவனுக்கு பூனை வடிவத்துல ஒரு தாயத்து கிடைக்குது.
இங்க கிடைக்கிற பாடம் கருணையுடன் வாழுங்கள், லிவ் வித் கைண்ட்னஸ். ஆனா இது மேலோட்டமான பாடம் இல்ல.
ம், எப்படி?
ஜொனாத்தனோட கோபங்கிறது அவனோட சுய மதிப்பின்மையோட வெளிப்பாடுன்னு ஆயாமே புரிய வைக்கிறாங்க. அவன் மத்தவங்க மேல காட்டுற எரிச்சல் உண்மையில அவன் தம்மேலேயே கொண்டிருக்கிற வெறுப்பு.
ஓ, அப்போ மத்தவங்களுக்கு கருணை காட்டும்போது நமக்கே நாம கருணை காட்ட ஆரம்பிக்கிறோம்.
நிச்சயமா. இது அவனுக்கு அவனோட குடும்ப உறவுகளை பத்தி யோசிக்க வைக்குது. அடுத்தது மெக்சிகோ.
மாயன் நாகரிகத்தோட இடிபாடுகள். அங்க சாவாங்கிற தொல்பொருள் ஆய்வாளரை சந்திக்கிறான். பிரமிட் வடிவ தாயத்து.
இங்கதான் ஒரு முக்கியமான கருத்து வருது. சிறிய தினசரி முன்னேற்றம், மேக் ஸ்மால் டெய்லி ப்ராக்ரஸ்.
பெரிய நாகரிகங்கள் ஒரே நாள்ல உருவாகல, செங்கல் செங்கலா வச்சுதான் கட்டப்பட்டதுன்னு சாவா விளக்குறார்.
இத கேட்டதும் ஜொனாத்தனோட சின்ன முடிவு எடுக்கிறான், தினமும் இருபது புஷ்அப் செய்ய ஆரம்பிக்க போறேன்னு.
இது கேட்க ரொம்ப சின்ன விஷயமா தெரியுது.
ஆனா அது சின்ன விஷயம் இல்ல. இருபது புஷ்அப் செய்யறது இல்ல, அதை தினமும் செய்யறது தான் விஷயம். அது அவனுக்கு ஒரு புது அடையாளத்தை உருவாக்குது. நான் என் வார்த்தையை காப்பாத்துறவன், நான் ஒழுக்கமானவன்னு.
அந்த சின்ன வெற்றி தான் பெரிய மாற்றங்களுக்கு உந்து சக்திய கொடுக்குது.
சரியா சொன்னீங்க. அவன் வாழ்க்கைய செங்கல் செங்கலா திரும்ப கட்ட ஆரம்பிக்கிறான்.
ஓகே, அக உலகம் புற உலகம் ரெண்டையும் சரி செய்ய ஆரம்பிச்சிட்டான். அடுத்தது அவனோட வேலை, அவனை சுத்தி இருக்கிற சூழல். இதுக்காக ஸ்பெயின், கனடா போறான்.
ஆமா, பார்சிலோனாவுல லூயிஸ்ங்கிற ஒரு டாக்ஸி டிரைவர். அவர் முன்னாடி ஒரு பெரிய கம்பெனில உயர் பதவியில் இருந்தவர்.
ஆனா அந்த வேலைய விட்டுட்டு தனக்கு பிடிச்ச டாக்ஸி ஓட்டுற வேலையை ரொம்ப சந்தோஷமா செய்யறார். அவர்கிட்ட இருந்து ஏணி வடிவ தாய்த்து கிடைக்குது.
இங்க பாடம் இதுதான். சிறந்த வாழ்க்கைய வாழ உங்க சிறந்த வேலையை செய்யுங்க.
To lead your best life, do your best work.
இது ஜொனாதனுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவன் வேலைய வெறும் பணம் சம்பாதிக்கிற ஒரு கருவியா தான் பார்த்தான்.
லூயிஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, அது ஒரு கலைப்படைப்பு மாதிரி செய்யணும். இது வெற்றி பத்தின ஜொனாதனோட எண்ணத்தையே மாத்துது.
சரி.
வேலையில முழுமையா ஈடுபடுறத கத்துக்கிட்டான். ஆனா நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க நம்மள ரொம்ப பாதிப்பாங்களே.
கரெக்ட். அந்த பாடம் தான் கனடால கிடைக்குது. அங்க மேரிங்கிற ஒரு ஓவியரை சந்திக்கிறான்.
அவங்க நியூயார்க்கோட போட்டி நிறைந்த உலகத்தை விட்டுட்டு அமைதியான வாழ்க்கை வாழ்றாங்க. அவங்க கிட்ட இருந்து சிவப்பு நூல் கொண்ட ஒரு தாயத்து கிடைக்குது.
பாடம்: உங்கள் தாக்கங்களை நன்றாக தேர்ந்தெடுங்கள். Choose your influences.
அதாவது நம்ம பழகுற மனுஷங்களும் நம்ம இருக்கிற இடமும் நம்மள ரொம்ப பாதிக்கும்.
நிச்சயமா. தன்னை சுத்தி இருந்த பொறாம, போட்டியெல்லாம் தனக்குள்ள இருந்த மோசமான குணங்களை வெளிக்கொண்டு வந்ததா மேரி உணர்றாங்க. இது ஜொனாதனுக்கு ஒரு முக்கியமான பாடம். இப்போ பயணம் அதோட கடைசி கட்டத்தை நெருங்குது. ஷாங்காய் மற்றும் அரிசோனா. உண்மையான செல்வம்னா என்ன? வாழ்க்கையோட நோக்கம் என்ன?
ஷாங்காயில காவ்லிங்கிற ஒரு பெரும் பணக்காரரை சந்திக்கிறான். பென்ட்லி கார், ஹெலிகாப்டர்னு பார்க்கவே மிரட்டலா இருக்கு.
அவர்கிட்ட இருந்து ஒரு சிப்பி தாய்த்தா கிடைக்குது.
ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அவ்ளோ பெரிய பணக்காரர் ஒரு சாதாரண காரும் எளிமையான வீடு தான் வச்சிருக்காரு. இங்கதான் பாடம் வருது. வாழ்க்கையின் எளிமையான இன்பங்களே அதன் மிகப்பெரிய மகிழ்ச்சி.
அது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு பென்ட்லி கார், ஹெலிகாப்டர்லாம் வச்சிருக்கிற கோடீஸ்வரர் இத சொல்லும்போது கொஞ்சம் முரணா இல்லையா?
அருமையான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, காவ்லி இந்த எல்லா செல்வத்தையும் அடைஞ்ச பிறகுலாம் இதுல உண்மையான சந்தோஷம் இல்லைன்னு உணர்றார். அவர் சொல்றது, இந்த பென்ட்லி கார் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, ஆனா என் பேரக்குழந்தைகளோட கடற்கரையில விளையாடுறது கொடுக்குது.
ஓ, அனுபவ பாடம்.
ஆமா, உண்மையான செல்வங்கிறது பொருட்களை குவிக்கிறதுல இல்ல, நல்ல தருணங்களை ரசிக்கிறதுல தான் இருக்குன்னு சொல்றார்.
சரி, பணமும் புகழும் உண்மையான சந்தோஷம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டான். அப்போ எதுதான் வாழ்க்கையோட நோக்கம்?
இந்த கேள்விக்கு விடை கிடைக்கிறது அரிசோனாவுல. அங்கு ரோனிங்கிற ஒருத்தரை சந்திக்கிறான். அவர்கிட்ட இருந்து வெள்ளி இதய வடிவ தாயத்து கிடைக்குது.
அவர் தன் குடும்பத்தோட ரொம்ப எளிமையான ஆனா நிறைவான வாழ்க்கை வாழ்றார்.
இங்கதான் ரொம்ப ஆழமான ஒரு பாடம் கிடைக்குது. வாழ்வின் நோக்கம் அன்பு செலுத்துவதே. The purpose of life is to love.
அன்புங்கிறது வெறும் உணர்ச்சி இல்ல, அது ஒரு செயல்.
ஆமா, மத்தவங்களுக்கு சேவை செய்யறது, அக்கறை காட்டுறது. இது ஜொனாதனுக்கு ஒரு பெரிய திறப்பா அமையுது. அவன் தன் மனைவி அனிஷாவை எவ்ளோ நேசிக்கிறான்னு முழுசா உணர்றான்.
இப்போ எல்லா தாயத்துக்களையும் சேகரிச்சுட்டான், எல்லா பாடங்களையும் கத்துக்கிட்டான். கடைசி சந்திப்பு இந்தியாவுல, ஆக்ராவுல தாஜ்மஹால் முன்னாடி நடக்குது.
ஆமா, கடைசி பாதுகாவலரை சந்திக்க போறான். அங்க வர்றது வேற யாரும் இல்ல.
ஜூலியனே தான்.
ஆமா, அங்கதான் ஜூலியன் கடைசி பாடத்தை வெளிப்படுத்துறார். உங்களை விட பெரிய ஒன்றுக்காக நில்லுங்க.
அதாவது உங்க மரபுரிமை, உங்க லெகசி என்னவா இருக்கணும்.
கரெக்ட். தாஜ்மஹால் இதுக்கு ஒரு சரியான பின்னணி. அது ஒரு காதலோட மரபுரிமை.
அப்புறம் கதையோட மிகப்பெரிய திருப்பம் அங்கதான் உடையுது. இவ்ளோ நாள் ஒரு உயிரை காப்பாத்தணும்னு பயணம் செஞ்சானே, அந்த உயிர் யாருது?
அவனோட உயிரைத்தான்.
என்னது? அப்போ இந்த மொத்த பயணமும் ஒரு திட்டமா?
ஆமா, ஜொனாதனோட மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை மீட்க ஜூலியனும் அவனோட அம்மாவும் சேர்ந்து உருவாக்குன ஒரு திட்டம். அந்த தாயத்துக்கள்ல எந்த மாயாஜாலமும் இல்ல.
பயணமும் அவன் சந்திச்ச மனிதர்களும் தான் உண்மையான மாற்றம்.
நிச்சயமா, அவன் இழந்த வாழ்க்கைய அவன் யாருங்கிறத திரும்ப கண்டுபிடிக்க வைக்கிறதுக்காகவே இந்த பயணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஆஹா, ஒரு உடைந்த மனுஷனா ஆரம்பிச்ச பயணம்
அவ உண்மையிலேயே மதிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்க தேவையான எல்லா கருவிகளோடையும் அவனை திருப்பி அனுப்புது.
இந்த கதை ஒரு வழிகாட்டி மாதிரி. இதுல வர பாடங்கள் நம்ம எல்லாருக்குமே பொதுவானது.
ஆமா, மாற்றுங்கிறது ஒரு இலக்கில்ல, அது ஒரு பயணம். அது ஒரே நாள்ல நடக்காது.
பயணம் முடிஞ்சு ஜொனாத்தன் வீட்டுக்கு திரும்புறான். இப்போ அவனோட உண்மையான வேலை ஆரம்பிக்குது இல்லையா?
நிச்சயமா, அவன் கத்துக்கிட்ட பாடங்களை நிஜ வாழ்க்கையில செயல்படுத்தணும். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சேகரிக்க வேண்டிய தாயத்துக்கள் அல்லது கத்துக்க வேண்டிய பாடங்கள் இருக்கு. நாளைக்கு உங்க வாழ்க்கையை காப்பாற்ற நீங்க ஒரு பயணத்தை தொடங்கினா,
நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய முதல் தாயத்து எதுவா இருக்கும்?
அது உங்களுக்கு என்ன பாடத்தை கத்துக் கொடுக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.